அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஓர் எழுத்து ஒரு மொழி குறித்து tholkapiyam மற்றும் nannool கூறுகின்ற கருத்துக்கள் என்னென்ன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓர் எழுத்து ஒரு மொழி, அதாவது ஒரு எழுத்தே தனியாக நின்று பொருளை தருமானால் அது ஓர் எழுத்து ஒரு மொழி எனப்படும். இது அடிப்படையான இலக்கணம். அப்போ இது குறித்து tholkapiyam மற்றும் nannool கூறுகின்ற ஒற்றுமை என்னென்ன, வேற்றுமை என்னென்ன? இப்ப முதலாவதாக ஒற்றுமைகள். tholkapiyam nannool ஆகிய இரண்டு நூல்களும் ஓர் எழுத்தானது ஒரு மொழியாக அமையும் என்று கூறுகின்றன. அதே சமயம் இவை இரண்டும் பெரும்பாலும் நெடில் எழுத்துக்களே ஓர் எழுத்து ஒரு மொழியாக அமையும் என்றும் கூறுகின்றன. ஆக இந்த இரண்டு கருத்துக்களும் இரண்டு நூல்களுக்கும் பொதுவாக வருகின்ற, அதாவது ஒற்றுமை கருத்துக்கள். இப்ப வேற்றுமைகள் என்று பார்க்கும் பொழுது tholkapiyam ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்று உயிர் எழுத்துக்களை மட்டுமே கூறுகின்றது. நன்னூலானது உயிர் எழுத்துக்கள் மற்றும் உயிர் மெய் எழுத்துக்கள் ஆகிய இரண்டுமே ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும் என்று கூறுகின்றது. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கருத்து, உயிர் நெடில்கள் ஏழும், அதாவது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழு நெடில் எழுத்துக்களும் ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும் என்று கூறுகின்றது tholkapiyam. நன்னூலானது ஔ தவிர எஞ்சி இருக்கின்ற ஆறு நெடில் எழுத்துக்களும் மட்டுமே ஓரெழுத்து ஒரு மொழியாக அமையும் என்று கூறுகின்றது. அடுத்ததாக மூன்றாவது கருத்து, tholkapiyam குறில் எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வருவதில்லை என்று கூறுகின்றது. அதாவது குற்ற எழுத்துக்கள், குற்ற எழுத்துக்கள்னா குறில் உடைய ஓசை உடைய எழுத்துக்கள். அப்ப குறில் எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வருவதில்லை என்று கூறுகின்றது. நன்னூலானது உயிர் மெய் எழுத்துக்களில் நோ, து ஆகிய இரண்டு குற்ற எழுத்துக்களும் ஓரெழுத்து ஒரு மொழிகளாக வரும் என்று கூறுகின்றது. சரிங்களாப்பா? அதே சமயம் அதாவது இவ்வாறு தொல்காப்பியமும் நன்னூலும் ஓரெழுத்து ஒரு மொழி குறித்து ஒற்றுமையாகவும் வேற்றுமையாகவும் அமைகின்றன. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி குறித்த தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த இணைப்பை இணைக்கின்றேன். மேலும் இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கையும் இணைக்கின்றேன். இணைத்து பதியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.